அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு கார்த்தி அவர்கள் 11 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் உரையாற்ற வேண்டும் அதிக நேரம் என்று நான் விரும்புகின்றேன். நம்மூரை சார்ந்தவராக இருந்தாலும் 2 ஆண்டுகள் கழித்து வந்திருக்கின்ற நம்முடைய புகழ்பெற்ற இயக்குனர் ஞானவேல் அவர்களே, விஐடி நிர்வாகிகளே, இந்த ஸ்டார்ஸ் திட்டத்தினுடைய கோஆர்டினேட்டர் பேராசிரியை மீனாட்சி அவர்களே, இங்கே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய பெரியவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற தமிழ் இயக்கத்தின் நிர்வாகிகளே, பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களே, மற்றுமுள்ள பெரியோர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாலே பேசிய அத்துணை பேரும் 2008 ஆரம்பித்து இன்று வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டார்ஸ் திட்டத்தை பற்றி குறிப்பிட்டு சொன்னார்கள். இதற்கு அடிப்படை கல்விதான், அதுவும் உயர்கல்வி. உயர்கல்வியிலே நாம் ஒரு பின்தங்கிய நாடு. இந்திய நாடு உயர்கல்வியில் பின்தங்கிய நாடு. அதற்கு காரணம் இங்கே உயர்கல்வி பெறுபவருடைய எண்ணிக்கை 28% தான். வளர்ந்த நாடுகளெல்லாம் இது 60% 100% வரை இருக்கிறது. ஆங்கிலத்திலே GER என்று சொல்லுகின்றோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. நல்ல காலமாக இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது, கிட்டத்தட்ட 50%. ஆனாலும் அந்த 50% சராசரி எல்லா மாவட்டத்துக்கும் ஒத்து வருவதில்லை. இந்த வட மாவட்டங்கள், குறிப்பாக பழைய வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி மாவட்டங்கள் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டங்கள். இந்தியாவுக்கு எப்படி பீகார், யூபியோ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு இந்த வட மாவட்டங்கள். இன்றைக்கும் பார்த்தீர்களானால் அண்மையிலே தான் ரிசல்ட் வந்திருக்கிறது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரிசல்ட்டு வந்திருக்கிறது.
38 மாவட்டங்களில் இரண்டிலேயே நாம் தான் கடைசி மாவட்டம். வேலூர் மாவட்டம் தான் 38வது இடம். இந்த மாவட்டத்தை கல்வியிலே முன்னேற வேண்டும், ஒரு முன்மாதிரியாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வேண்டும், அதிகாரிகளின் ஒத்துழைப்பு வேண்டும், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் வேண்டும். இந்த ஸ்டார்ஸ் திட்டம் மாநிலம் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. அதுவும் ஏற்கனவே சங்கர் குறிப்பிட்ட மாதிரி ஆந்திராவிலும் மத்திய பிரதேசத்திலும் இப்பொழுது இது பயன்படுத்தப்படுகிறது, நிறைவேற்றப்படுகிறது. நாம் இதுவரையில் இந்த 1014 பேருக்கு இதனால் நன்மை பெற்றிருக்கிறார்கள். விஐடி நிர்வாகம் இதற்காக ஒரு சுமார் 90 கோடி ரூபாய் செலவழித்திருக்கிறது. எங்களுடைய இதில் பயனடைந்த மாணவர்கள் இன்றைக்கு 7 லட்சம் ரூபாயை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மற்ற ஏழை மாணவர்களுக்கு போய் சேரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராமங்களிலே இன்னும் படிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நகரத்திலும் ஒரு பகுதி இருக்கிறார்கள். எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க முடியுமா என்ற முயற்சியை இதுவரை நம் நாட்டில் எடுக்கப்படவில்லை. அதற்கு காரணம், கல்விக்கு செலவிடுவதிலே நாம் தயக்கம் காட்டுகிறோம். அரசுகள், மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், கல்விக்கு கொஞ்சம் தாராளமாக செலவழித்தால் எல்லோருக்கும் கல்வி கிடைத்துவிடும். குறிப்பாக ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் கல்வி போய் சேர வேண்டுமானால் அரசாங்க செலவு அதிகமாக வேண்டும், அதிகம் செய்யப்பட வேண்டும். ஒரு 50-60 ஆண்டுகளாகவே நாம் சொல்லிக் கொண்டிருப்பது மொத்த வருவாயில் 6% கல்விக்கு செலவழிக்க வேண்டும் என்பது. ஆனால் நாம் எப்பொழுதும் 3% அளவிலேயே இருக்கிறோம். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. அரசுக்கு வேறு நெருக்கடி வருகின்ற காரணத்தினால் அங்கே பணத்தை செலவழித்து விட்டு கல்விக்கு குறைத்து விடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு பட்ஜெட்டிலேயும் 50 லட்சம் கோடி பட்ஜெட் திருமதி நிர்மலா சீதாராமன் அறிவித்த அந்த வரவு செலவு திட்டத்தில் 2.5% தான் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இது மாறினால் ஒழிய எல்லோருக்கும் கல்வி கிடைக்காது. அப்படி கிடைப்பதற்கு என்ன வழி? அரசாங்க உதவி இல்லாமல் கூட படிக்க முடியுமா என்றால் அதற்கு வழிவகுத்திருப்பது விஐடி தான். உங்களுக்கு நான் அதை சொல்ல விரும்புகிறேன்.
நம்முடைய மாவட்டத்தில் படிக்காதவர்களே இல்லை, உயர்கல்வி பெறாதவர்கள் இல்லை என்கிற நிலையை அடைவதற்காக அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்று ஒன்றை துவக்கியிருக்கிறோம். இதுவரை அதில் 10,000 பேர் பயனடைந்திருக்கிறார்கள். 11 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது கல்வி உதவித்தொகையாக. அந்த 11 கோடியில் 60-70% விஐடியிலே பணிபுரிகிற பேராசிரியர்களும் ஆசிரியர் இல்லாத ஊழியர்களும் கொடுத்திருக்கிறார். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார். என்னுடைய பிறந்த நாளில் ஒன் டே சேலரி. இந்த ஆண்டு அது 94 லட்ச ரூபாய் கொடுக்கப்பட்டது. அதை நான் அப்படியே அந்த அறக்கட்டளைக்கு கொடுத்துருக்கிறேன். அது போக கொஞ்சம் வெளியிலிருந்து வசூல் செய்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம். அதனால் அரசாங்கம் இல்லை என்றாலே எல்லோரும் விட்டுவிட வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் மனது வைத்தால் எல்லோரையும் படிக்க வைத்து விட முடியும் என்பதற்கு இந்த அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளையே சாட்சி. அதற்கு எங்களுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஊழியர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்கள் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இதுவரை எந்த பல்கலைக்கழகத்திலோ கல்லூரியிலோ தங்களுடைய ஒரு நாள் சம்பளத்தை ஏழைகளுக்காக செலவழித்ததில்லை. நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த விரும்புவது, கொஞ்சம் வசதி பெற்றவர்களை பார்த்து பாரதியார் பாடினார். வழக்கமாக நம் ஊரில் கொஞ்சம் வசதி இருந்தால் அதை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டு விடுவோம், அல்லது கோயிலுக்கு கொடுப்பாங்க, சத்திரத்துக்கு கொடுப்பாங்க. அதனால்தான் பாரதியார் அவர்கள் அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அங்கு யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதியார் சொல்லிவிட்டு போனார். ஓரளவுக்கு வசதி படைத்தவர்கள், தன்னாலே கொடுக்க முடிந்தவர்களெல்லாம் ஏழைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். அதற்கு இந்தியாவுக்கு தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பழைய வடார்காடு மாவட்டம் அன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிந்திருந்தாலும் அது முன்னிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதில் கொடுக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வெற்றி பெற வேண்டுமானால் நாம் நினைத்தால் அதை வெற்றி பெற வைக்க முடியும். ஸ்டார்ஸ் திட்டம் என்பது நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 38 மாவட்டங்களையும் எடுத்து கொண்டு வந்து இங்கே இருக்கிற மாணவ மாணவிகளை கொடுப்பது. அதில் 68% முதல் தலைமுறையினர். இதுவரையில் கல்லூரியே பார்க்காத குடும்பங்களில் இருந்து வருபவர்கள் 68%.
ஆக நாம் இன்னும் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் முழுமையாக வளர வேண்டுமானால், பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி வளர்ச்சி இருந்தால்தான் பொருளாதார வளர்ச்சி வரும். நீங்கள் உலகில் இருக்கிற எந்த நாடுகளை எடுத்து பார்த்தாலும் பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகளெல்லாம் கல்வியிலேயும் வளர்ந்ததாக இருக்கும். அப்படித்தான் ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்க நாடுகளாக இருந்தாலும் வளர்ந்திருக்கிறார்கள். ஆசியாவிலே இருக்கிற ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளும் அப்படித்தான் வளர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்மோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிற சீனா கூட அதிகமாக கல்விக்கு செலவழித்து நம்மை அவர்கள் ஓவர்டேக் செய்து விட்டார். நாமும் அவர்களும் ஒரே இடத்திலே தான் 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்தோம். இன்றைக்கு கல்வியிலே நாம் 28%, அவர்கள் 60% தாண்டி விட்டார். அப்படி தாண்டும் பொழுது அவருடைய தனிநபர் வருமானமும் அதிகமாகிறது. எந்த சமுதாயத்தில் கல்வி கிடைக்கிறதோ அங்கே மொத்த வளர்ச்சி மட்டுமல்ல, தனிநபர் வருமானமும் கூடும். அதற்கு இதுவே சாட்சி. நம்முடைய தனிநபர் வருமானம் இப்பொழுது $2700. சீனா $13,000 தாண்டி விட்டது. வளர்ந்த நாடுகள்லாம் 40-50,000 டாலருக்கு மேலே இருக்கும். அமெரிக்காவில் அது $86,000. ஆக நாம் அந்த அளவுக்கு போகவில்லை என்றாலும் போட்டி போட வேண்டுமானால் கல்வியை கொடுத்தால்தான் போட்டி போட முடியும், வளர்ச்சி பெற முடியும். அந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். அதுதான் இன்றைக்கு இந்தியாவில் நடக்கவில்லை. இந்தியா இந்த வளர்ச்சி பெறாத என்று சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போய் சேரவில்லை. ஆங்கிலத்தில் இன்இக்வாலிட்டி என்று குறிப்பிடுகின்றோம், ஏற்றத்தாழ்வு. ஏற்கனவே இங்கே சமுதாய ஏற்றத்தாழ்வு அதிகம். உலகத்தில் எந்த நாட்டிலும் இவ்வளவு ஜாதி கிடையாது. 25,000 ஜாதிகள் இருக்கின்றன. இப்போ எல்லாமே சேர்ந்து கேட்டுங்கிறோம் ஜாதியை பலப்படுத்தணும்னு சொல்லி. அது வேற, அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் பொருளாதாரத்திலும் அப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதற்கு காரணம் கல்வி எல்லோருக்கும் கிடைக்காதுதான். அதை மாற்றி அமைத்தால் அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு குறைந்துவிடும். அதை செய்வதற்கும் கல்வி தேவை. அதேபோல் நாம் ஒரு மக்களாட்சி வெற்றி பெற வேண்டுமானால் மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மக்களாட்சி முழு மக்களாட்சியாக இருக்கும். அதற்கும் நம்முடைய நாட்டிலே கல்வியை கொடுக்க வேண்டும். ஆக பொருளாதார வளர்ச்சிக்கும் அது தேவை, மக்களாட்சி ஒழுங்காக நடைபெறுவதற்கு அது தேவை, அதேபோல் நாட்டுக்கு வருமானம் வேண்டுமானாலும் அது தேவை. நம்முடைய இந்த 28% வைத்துக்கொண்டே இங்கே இருந்து வெளிநாட்டில் போய் படித்திருக்கிற, வேலைக்கு போயிருக்கிறவர்களெல்லாம் அங்கே இருந்து திருப்பி பணம் அனுப்புகிறார். ரெமிட்டன்ஸ் என்று ஆங்கிலத்தில் பெயர். உலகத்தில் இருக்கிற நாடுகளிலேயே ரெமிட்டன்ஸ் அதிகமாக வருவது இந்தியாவுக்குத்தான்.
2024 போன வருஷம் 11 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவுக்கு பணம் அந்நிய செலாவணி வந்திருக்கிறது. அங்கே இருந்து அனுப்புகின்ற பணம், நம்முடைய நாட்டிலே இருந்து வெளிநாட்டிலே போய் சம்பாதித்து அனுப்புகிற பணம் 11 லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கிறது. வெறும் 28%க்கே எப்படியானால் நாம் 60% 70% என்ன ஆகும் என்று நினைத்து பாருங்கள். ஆக வீடும் வளரும், நாடும் வளரும். அதனால்தான் இந்த கல்விக்கு முக்கியத்துவம் தருகிறோம். அதுவும் விஐடி ஒரு முன்மாதிரி. திரு ஞானவேல் குறிப்பிட்ட போது வழக்கமாக அரசாங்க உதவி பெறுகின்ற கல்விக்கூடங்களிலே தான் இது நடக்கும் என்று சொன்னார்கள். அரசாங்கம் செய்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் அதிகமான மாணவர்களை எடுப்பதில்லை, குறைந்த மாணவர்களைத்தான் எடுப்பார்கள். நம் ஊரிலேயே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, அரசு பல்கலைக்கழகம். 23 ஆண்டுகள் கழித்து இந்த ஆண்டு தான் 1000 பேர் அங்கே மாணவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அங்கே போதுமான அளவுக்கு நிதி வசதி இல்லாத காரணத்தினாலே வகுப்பறைகள் கட்ட முடியவில்லை, ஆசிரியர்களை நியமிக்க முடியவில்லை, லேபரட்டரிஸ் அவர்களுக்கு வாங்கி கொடுக்க முடியவில்லை. இது பலவித காரணங்கள் இருக்கின்றன. அப்படியானால் தான் தனியார் கல்லூரிக்கு போக வேண்டும். தனியார் கல்லூரிக்கு போனால் பணம் செலவழிக்க வேண்டும். அதை பல பேராலே முடியவில்லை. அதற்குத்தான் இந்த அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளையை நாம் ஒரு முன்மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இதிலே நாம் வெற்றி பெற வேண்டும். எங்களுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கு மறுபடியும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே மீனாட்சி அவர்கள் மிகச்சிறப்பாக இதை நடத்துவதை பார்த்து நான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் அதை தவிர வேறு எதுவும் அவங்க பேசுறதில்லை. தன்னுடைய மாணவர்கள் மாணவிகளுக்கு என்ன கிடைத்திருக்கிறது, அதுவும் கடைசியில் பிளேஸ்மெண்ட் 100க்கு 100% எல்லோருக்கும் வேலை கிடைத்து விட வேண்டும் என்ற முயற்சி, அதிலே வெற்றி பெற்றமைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு கார்த்தி அவர்கள் தனக்கு இருக்கிற பல வேலைகளில் இப்பொழுதுதான் அயல்நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள், மறுபடியும் அயல்நாட்டுக்கு போக போகிறார்கள். இதற்கு இடையிலே அவர்கள் சம்மதித்து இங்கே வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவர்களுக்கு என்னுடைய அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய ஞானவேல் அவர்கள். அவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான். சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான். ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM.
Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.